ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா சர வெடியா வெடிக்க போறாங்க malli அப்படிங்கிறது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படியாவது வந்து விஜய வந்துட்டு நல்ல நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மெயினா வந்து ராஜி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஆர்கியூ பண்ணாம வந்துட்டு குருவி கூட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க ஆமா, நான் குருவி கூட்டுல தான் இருக்க, இருந்தாலும் நான் நிம்மதியா இருக்கேன், யாரோட வாழ்க்கையும் நான் வந்துட்டு பறிக்கல, அண்ட் then வந்துட்டு யாரோட காசையும் வந்துட்டு சூறையாடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது வந்து குருவி கூட இருந்தாலும் ஒரு தேன் கூட வந்துட்டு அந்த குழந்தை அந்த குடும்பத்துக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பணத்துல இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா நிறைவா கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் எல்லாமே இருக்கிறதுனால அவங்களும் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்றதா இருக்காங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க நிறைய விஷயங்கள் வந்துட்டு கம்மிங் எபிசோட்ல வந்துட்டு காமிக்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயினா நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு malli வந்துட்டு வெண்பாவை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க. விடும்போதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் கேக்குது, கார் எங்கன்னு கேக்குறாங்க. கார் இல்லை அப்படின்றாங்க. அப்பா வந்து கார் ஓட்டக்கூடாது கொஞ்ச நாளைக்கு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம அப்பா இல்லாட்டாலும் வந்துட்டு அங்கிளை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்கிளும் வரமாட்டாருன்னு சொல்றாங்க. ஃபைனலா வந்துட்டு அந்த குழந்தைக்கு உண்மையை சொல்லிடுறாங்க. அத்தா கிட்ட தானே எல்லா கார் எல்லாமே இருக்கு, நம்ம அவங்க வீட்டு விட்டு வெளியில வந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த குழந்தைய கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ அங்கதான் பெரிய பூகம்பமே காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேணாலே கார்ல வந்து இடிச்சு அண்ட் then வந்துட்டு அங்க இருந்த ராஜி வந்துட்டு கார் விட்டு இறங்கி அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பேச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக malli அந்த விஷயங்கள் எல்லாமே பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது பெருசா சவால் விட்டா நீ எந்த நிலைமையில இருக்கான்னு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப நக்கலா தான் பேச செய்யறாங்க. ஸோ அங்கிருந்து வந்துட்டு மீண்டு வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தோட அவங்க வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு இருக்கிற வழியில தான் வந்துட்டு செக்யூரிட்டி கூப்பிடுறாங்க. உங்களை பிரின்சிபல் மேடம் கூப்பிடுறாங்க. அண்ட் then அந்த குழந்தைய கூட்டிட்டு வர சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்பதான் தெரிய வருது வெண்பா வந்துட்டு இனிமேல் ஸ்கூல் செகண்ட் டேர்ம் ஃபீஸ் வந்து கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க முதலே வந்துட்டு விஜய் மேல ரொம்ப காண்டா தான் இருந்தாங்க. ஏன்னா வந்து விஜய் அண்ட் malli மூலியமா வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதுவும் வந்துட்டு ராஜி தான் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து பிரின்சிபல் முதலே வந்து காண்டாயிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு விதத்துல வந்து விஜயை பெருமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு மீட்டிங்ல எல்லாம் வந்துட்டு பேச சொன்னாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங்ல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு தலைக்குனிவு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரோட போட்டோ எல்லாம் பேப்பர்ல போட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால வந்துட்டு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு விஜய் வந்துட்டு இந்த மாதிரி எதுவுமே இல்லாம நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையே காரணமா காட்டி செகண்ட் டைம் ஃபீஸ் கட்டலையாங்கிற மாதிரி எல்லாம் பிரின்சிபல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்பதான் வந்துட்டு malli வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் then என்னதான் பேசினாலும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு. ஸோ ராஜி அங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. ராஜி சும்மா இல்லாம வந்துட்டு பயங்கரமாவே இன்னி சீண்டி விடணுங்கிறதுக்காக இதெல்லாம் பெரிய பசங்க படிக்கிற school, and then CEO, and then வந்துட்டு பாத்தீங்கன்னா பொலிட்டீஷியன் எல்லாம் படிக்கிற ஸ்கூலு, அது இல்லாம பெரிய பிசினஸ் மேக்னெட் எல்லாம் வந்து படிக்கிற ஸ்கூல்ல நீ எல்லாம் உங்க குழந்தைய படிக்க வைக்கலாமாங்கிற மாதிரி கேட்கறாங்க.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்பவே அசிங்கப்பட்டு தான் அந்த ஸ்கூல் விட்டு குழந்தைய வெண்பாவை வந்து கூட்டிட்டு ரொம்ப சோகமான நிலைமையில வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அப்பதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா விஜய் வந்து malli கிட்ட கேட்குறாங்க, malli அவ ரொம்ப சோர்ந்து போயிருப்பல்ல, இந்த மாதிரிலாம் ரொம்ப சங்கடத்துக்கு உள்ளாகிட்டால வெண்பா மாதிரி. ஸோ ரொம்பவே அழுகிற நிலைமையில விஜய் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் malli என்ன வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்கன்னா, நான் இனிமேல் வந்து நான் ஒரு கேட்குறேங்க, தயவு செஞ்சு ஓகே சொல்லுங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன அப்படிங்கும்போது தான் இனிமேல் நான் வேலைக்கு போறேன், நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது விஜய் வந்து ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படிங்கறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. ஸோ malli மட்டும் வந்து பேக் தூக்கிட்டாங்க. அண்ட் then Vijay சைட்லயும் அவரும் வந்து பாடுபடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களோட வீட்டோட நிலைமை கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா வந்துட்டு ராஜி கிட்ட சொன்னாங்க, அது ஒரு குருவி கூடு எங்களோடது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குருவி கூடா இருந்தாலும் அதுல ஒரு தேனியா நான் வந்து அந்த குழந்தைக்கு அந்த என் ஃபேமிலிக்கு வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.